நடந்து வரும் லோக்சபா தேர்தலில் பாஜக மத்தியில் ஆட்சியை பிடிக்காது என எதிர்க்கட்சிகள் கூறி வருகின்றன. இந்நிலையில்தான் பாஜக கூட்டணியின் இலக்காக 400 தொகுதி கிடைக்குமா என்ற கேள்விக்கு தமிழக பாஜக மாநில தலைவர் Annamalai பதிலளித்துள்ளார். நம் நாட்டில் 7 கட்டங்களாக லோக்சபா தேர்தல் அறிவிக்கப்பட்டது. அதன்படி கடந்த மாதம் 19ஆம் தேதி முதல் கட்டமாக தேர்தல் நடந்து முடிந்தது. அதன் பிறகு கடந்த மாதம் 26ஆம் தேதி, கடந்த 7ஆம் தேதி, 13ஆம் தேதி என மொத்தம் 4 கட்டங்களாக லோக்சபா தேர்தல் நடந்து முடிந்துவிட்டது. இன்னும் 3 கட்டங்களாக லோக்சபா தேர்தல் நடைபெறவுள்ளது. தற்போதைய சூழலில் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்களிலும் புதுச்சேரி யூனியன் பிரதேசம் என அனைத்து தென் மாநிலங்களிலும் லோக்சபா தேர்தல் நடந்து முடிந்துவிட்டது. இன்னும் நடக்கும் 3 கட்ட லோக்சபா தேர்தலின் போது வட மாநிலங்களில் உள்ள தொகுதிகளில்தான் ஓட்டுப்பதிவு நடைபெறவுள்ளது. இந்த லோக்சபா தேர்தலை பொறுத்தமட்டில் மத்தியில் மீண்டும் மூன்றாவது முறையாக ஆட்சியை பிடிக்கும் முனைப்பில் பாஜக உள்ளது. இதற்காக லோக்சபா தேர்தலில் 370 தொகுதிகளை பாஜக கைப்பற்ற வேண்டும் என்கிற இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. அதேபோல் பாஜக கூட்டணி மொத்தம் 400 தொகுதிகளில் வெல்ல வேண்டும் என திட்டமிடப்பட்டு பணியாற்றி வருகின்றனர். அதே வேளையில் பாஜக மீண்டும் வென்று மத்தியில் ஆட்சி அமைப்பதை தடுக்கும் நோக்கில் எதிர்க்கட்சிகள் இந்தியா கூட்டணி தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. இதனிடையேதான் லோக்சபா தேர்தலின் பொதுமக்கள் மனநிலையை பார்க்கும்போது மீண்டும் மத்தியில் பாஜக ஆட்சிக்கு வராது. பாஜகவால் 370 இடங்களிலும் பாஜக கூட்டணியால் 400 தொகுதிகளையும் வெல்ல முடியாது. மத்திய இந்தியா கூட்டணி ஆட்சி அமையும் என நம்பிக்கை தெரிவிக்கின்றனர். அதோடு தேர்தல் பற்றி அறிந்தேதான் பிரதமர் மோடி உள்ளிட்ட தலைவர்கள் 400 தொகுதி இலக்கு என்ற கோஷத்தை கைவிட்டுள்ளனர். அதோடு மத ரீதியிலான பிரச்சாரத்தை முன்னெடுத்து வருகின்றனர் என எதிர்க்கட்சி தலைவர்கள் கூறி வருகின்றனர். இந்நிலையில்தான் தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மகாராஷ்டிராவில் தேர்தல் பிரச்சாரத்தில் உள்ளார். இந்நிலையில்தான் அண்ணாமலையிடம் பாஜக கூட்டணி 400 தொகுதிகளை கைப்பற்றுமா என்ற கேள்வி முன்வைக்கப்பட்டது. அதற்கு அண்ணாமலை தற்போது 4 கட்டங்களாக மொத்தம் 380 லோக்சபா தொகுதிகளில் தேர்தல் முடிவடைந்துள்ளது. இன்னும் 3 கட்டங்களாக 163 தொகுதிகளுக்கு தேர்தல் நடைபெற உள்ளது. இதில் மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம் மற்றும் டெல்லி உட்பட பல மாநிலங்கள் உள்ள தொகுதிகள் அடங்கும். மேலும் அதிக கவனம் பெற்ற தொகுதிகளுக்கான தேர்தல் இனிதான் நடைபெற உள்ளது. என்னை பொறுத்தவரை பாஜக 370 தொகுதிகளில் வெல்லும். அதேபோல் பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணி 400க்கும் அதிகமான இடங்களை கைப்பற்றும். இது உண்மையில் சத்தியம். அதோடு இந்த இலக்கை அடைவதற்கான பாதையில் நாங்கள் உள்ளோம். இதனால் 100% சாதித்து காட்டுவோம் என்று நான் உறுதியாக நம்புகிறேன் என்று கூறியுள்ளார்.